Hi everyone, welcome to Kamsram channel. நாம இப்போ எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்களா? சிதம்பரத்துலேருந்து அரௌண்ட் ஒரு 15 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். இங்கே இது பழையாறு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அந்த இடத்துக்கு வந்திருக்கோம் நம்ம. இது வந்து எங்கள் பிரதர் வீடு தான். இங்கே தான் நம்ம வந்து மாட்டுப்பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம். ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னலாக மாட்டுப்பொங்கல் இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். இப்போ ரீசெண்டாக ஒரு 2 இயர்ஸாக தான் நாங்கள் இங்கே பண்ணிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குங்க. எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நிறைய எலமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கும். நிறைய ஈவெண்ட் அண்ட் நிறைய ஹாப்பி மூமெண்ட்ஸ் அண்டு இந்த மாதிரிலாம் நடக்கும். எனக்கே எல்லாமே புதுசு தான். இன்னும் சூப்பராக இருக்கும். உங்களுக்குலாம் இதெல்லாம் பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். எல்லாத்தையும் பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. முக்கியமாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அண்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டை கண்டிப்பாக சொல்லுங்க.
எங்களோட சேர்ந்து நிறைய புது புது நண்பர்களையும் அவங்கள இதில் காட்ட போகிறோம். ஸோ இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய ஒரு நண்பர் யார் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி மேலே எவ்வளோ அழகாக பேர்ட்ஸ் பறந்துட்டு இருக்கு பாருங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய நண்பர் யார்? இது நம்ம டர்க்கி அண்ணன் தான். இவர் ஆக்சுவலாக நான் என்கிட்ட பேசுவாருங்க, பார்க்குறீங்களா? இவருக்கு விசில் அடித்தா பாருங்க, நான் அந்த பக்கம் வந்தால் இந்த பக்கம் வராரு, இந்த பக்கம் வந்தால் அந்த பக்கம் வராரு. என்ன ரீசன் தெரியுங்களா? அவருக்கு நான் விசில் அடிக்கணும். விசில் அடித்தா அவர் பேசுவாருன்னு சொன்னல, இப்போ பாருங்க. அடுத்த நண்பரை போய் பார்க்கலாமா? இவர் தான் இந்த நாளோட ஹீரோ. வேற மாதிரி இருக்கா அப்படியா? ஸோ ஃபங்க்ஷனுக்கு தலைவர் ரெடியாகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது. இவரை குளிப்பாட்டணும், எல்லாமே பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ஸோ எல்லாமே நான் வீடியோவில் காட்டுறேன். இவர் ஒருத்தவர், அந்த பக்கம் ஒருத்தர் இருக்கார்,
ஐ, நம்ம பக்கம் தான் கேமரா எடுத்துட்டு வராங்க. ஹே கேம், எனக்கு ட்ரெஸ் வாங்கி வந்தியா? இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள்.
உள்ளேருந்து ஒருத்தர் எட்டி பார்க்குறாரு பாருங்க. ஸோ எவ்வளோ நண்பர்கள் நமக்கு இருக்காங்க பார்த்தீங்களா?
ஹலோ, இங்க நாங்க 2 பேர் இருக்கோம், ஓகேவா? எங்களுக்கும் ட்ரெஸ் வேணும். ஹலோ, என் பேர் துர்கா, எல்லாருக்கும் ஹாய்.
அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் ஹவுஸோட பேக் சைடில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அதை நான் இந்த கதவுக்கு பின்னாடிலேருந்தே திறந்து எடுத்து காட்டுறேன். Count on start 1 2 3.
வானோடும் மண்ணோடும் இல்லாத வண்ணங்கள் பெண்ணோடும் கண்ணோடும் நான் காண்கிறேன். தாலாட்டில் இல்லாத சங்கீத ஸ்வரங்கள் பாராட்டும் உன் பாட்டில் நான் கேட்கிறேன். மழைத்துளி என்னதவம் தான் செய்ததோ, மலர் கொண்ட மார்போடு தொட்டாடுதே. மழை துளி தொட்ட இடம் நீ தீண்டவோ, நினைக்கையில் உள்ளூர.
இப்போ நீங்கள் பார்க்க போகிறவர் வந்துட்டு ரொம்ப பயங்கரமான இன்னொரு நண்பர் தான். அவரை பார்க்குறதுக்கு நம்ம அவர் வீட்டுக்குள்ளே தான் போகணும். ஹே பைரவ், சாரா. அங்கே ஒரு சாரான்னு ஒரு கேரக்டர் இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல இருட்டில். Sit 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 sit, hand hand hand. <laughs> சேடா சே. இங்கே ஒருத்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா? நல்லா பதுங்கி பதுங்கி வரான் ஒருத்தவன். எதையோ பிடிக்கிறதுக்கு ரெடி ஆறான்னு நினைக்கிறான்.
ஐயையோ, கிட்ட வராதையா, ஒரு எலிய பார்த்துட்டு இருக்கேன்யா, அது ஓடிட போது போச்சியா.
ஓய் பூனை பையா, இங்கோடா.
அட போயா.
இவங்களை தாண்டி இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க, அவங்களையும் காட்டுறேன். ஹே ரோவர், ரொம்ப பாசமான ஒருத்தவன் ரோவர்.
பாப்பா தம்பி, அப்படியே கொஞ்சம் சொரிஞ்சு விட.
ஆ டாய்.
அப்படிதான்ப்பா. அடா அடா அடா, சூப்பரா இருக்குப்பா, சூப்பரா இருக்குப்பா.
இங்கே ஒரு அம்மா இருக்காங்க, இவங்க பேர் நிலா. ஹாய் நிலா.
ஹலோ ஹலோ அங்கிள், எனக்கு சொரியெல்லாம் வேண்டாம், எனக்கு பிஸ்கட் வாங்கி தரீங்களா? ஹலோ.
சரிடா சரிடா. ஸோ இங்கே தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம குக்கிங்லாம் பண்ண போகிறோம். ஸோ வீடு அங்கே இருக்குது. இதோ அங்கே ரேம் வந்து குக் பண்ணிகிட்ருக்காங்க, தெரியுதுங்களா? இது பாருங்க, காலையிலே பொங்கலுக்கான மாட்டுப் பொங்கலுக்கான வேலைகள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ராக்கெட் ஸ்டவ். இதை குக் பண்ணுறப்போ உங்களுக்கு காட்டுறேன். இவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு வகையான நண்பர். ஸோ இவர்களோட குழந்தைகளை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
நாங்க மொத்தம் 4 பேரு, எங்களுக்கு பயமே கிடையாது.
பாருங்க,
எங்க அம்மாவை மறுபடியும் எங்க மேல உட்கார வைங்க, அப்பதான் குளிராது.
ஓவர்லோடிங். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே தோப்பு தாங்க. தோப்புக்குள்ளே ஒரு ஃபார்ம் ஹவுஸு. ஸோ அந்தந்த இடத்த தான் நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். எல்லாம் ஒரே இடம் தான். அந்த இடத்துல ஒரு குளம் இருக்குது, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், நம்ம ரோஸு மாதிரி நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. நீங்கள் ஸ்டார்டிங்கில் கூட பார்த்துருப்பீங்க, இந்த பையன் ஒரு கோழியை துரத்திட்டு வந்திருப்பானே, ஞாபகம் இருக்குங்களா?
பார்த்தீங்கன்னா குப்பைகள் வந்துட்டு இந்த இங்கே இருக்க இந்த இலை தலையெல்லாம் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் சேகரித்து இங்கேயே வச்சுருக்காங்க பாருங்கள். இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உரமாக்குவாங்க. உரமாக்கி அப்படியே இந்த பூமிக்கே கொடுத்துருவாங்க செடிகளுக்கு. எப்பயுமே வந்துட்டு நம்ம அங்கே பாருங்கள் வேஸ்ட்டெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. இதுதான் நான் சொல்கிறேன், எப்பயுமே வந்துட்டு குப்பைகளை தனித்தனியாக மக்கும் குப்பை மக்கா குப்பைன்னு எடுத்து வச்சிங்கன்னா அதை அப்படியே டிஸ்போஸ் பண்ணிடணும். எவ்வளோ சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம சேனலில் சொல்கிற மந்திரம் இங்கேயும் வந்துட்டு விதிவிலக்கு கிடையாது. ஐ மீன், குப்பை போடக்கூடாது, குப்பை போடுவதை தவிர்ப்போம், ஈகோ சிஸ்டத்தை பாதுகாப்போம். அதாவது இவங்க குப்பை போடலை, குப்பைகளை வந்துட்டு சேகரித்து வச்சுருக்காங்க ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக. இது ஒரு நல்ல விஷயம். எங்கே பார்த்தாலும் போடாமல் அழகாக வந்துட்டு இதை போல் பேக் பண்ணி அந்தந்த டைமில் டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்காங்க. சூப்பர். ரோவர் பையா, இட்லி நல்லா இருக்கா ரோவரு?
இட்லி தாண்டா சாப்பிட்றேன், சிக்கன் சாப்பிட்ட மாதிரி கேட்குற.
இப்போதைக்கு இட்லி சாப்பிட்றா. டேய் மதியானம் கண்டிப்பாக உனக்கு வந்துடும்டா.
அப்படின்னா நீ என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணு, மதியானம் எனக்கு மட்டன் கொடுக்குறேன்ட்டு.
சத்தியமாடா சத்தியமாடா. ஸோ நண்பர்களே, கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. ஸோ கிளைமேட் சேஞ்சுன்னு கூட சொல்லலாம். பின்னாடி வேறு டர்க்கி சவுண்ட் கொடுத்துட்டே இருக்குது. ஸோ இயற்கையான இடத்துல இயற்கையான ஒரு மூலிகை சூப்பு தான். சரி, சூப்பு இல்லை, கஷாயம் தான் வந்துட்டு எங்கள் அண்ணி போட்டு கொடுத்தாங்க. ஸோ இங்கே சாப்பிட்டுட்ருக்கேன். இது நிறைய இங்கேயே விளைவித்த இயற்கையான மூலிகை வச்சு பண்ணாங்க. பட் என்னென்னன்ட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பேர் சொன்னாங்க, மறந்து போச்சு. இந்த இடத்துல இதை போல் ஒரு கஷாயம் குடிக்கிறது வரம். சூப்பராக இருக்குது. அவனை பேச வைக்கலாமா?
நெஞ்சை விட்டு வந்த வார்த்தை ஒன்று தொண்டைக்குள் சூழ் கொண்டதோ. உன்னை விட்டு உடல் மீளவில்லை, என் கால்கள் வேர் கொண்டதோ.
அழகாக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது.
பூமிக்கு வந்த பனித்துளி நான், சூரியனை என்னை குடித்து விடு.
ஆமாம், நேற்றுலாம் பயங்கர சேட்டை பண்ணார், துள்ளி புள்ளி குதிச்சு ஓடிட்டு இருந்தார்.
யுகம் யுகமாய் நான் எரிந்து விட்டேன், பனித்துளியை என்னை அணைத்து விடு.
கஷாயம் குடிக்கிறியா? பேர் என்ன?
உறவே உயிரே உணர்வே, நெஞ்சில் வரும் காதல் வலி பூவில் ஒரு சூறாவளி.
உள்ள போட்டு நான் குளிச்சுட்டு வந்துட்டேன், நீ தான் என்ன குளிக்கல.
ஓ.
கிஸ் கிஸ் பண்ணுறாதரா.
இப்படி அதை மோரில் போட்டுக்கண்டா, அந்த மோர கவுத்துல போடுறா. எங்க ஓடுது?
<laughs> இவர் மாடு இழுக்கல, மாடு தான் இவரை இழுக்குது.
அதுக்கு கோவம் வருதா?
என்ன பாரு, வேலையெல்லாம் முடிஞ்சதா வீட்டுல?
ஹாய் பாக்கியம். முடிஞ்சிச்சு. ஹாய் எவ்ரி ஒன் ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து புது கண்ணுக்குட்டி கௌரி. இப்ப ரீசன்ட் இவங்க பிறந்தாங்க. இப்ப இன்னைக்கு நம்மளோட ஹீரோ வந்து இவங்களாம் தான். இவங்களுக்கு தான் இன்னைக்கு வந்து பர்த்டே நம்ம செலிப்ரேட் பண்ண போறோம். I hope நீங்களும் உங்க வீட்டுல எல்லாரும் வந்து மாட்டுப்பொங்கல் கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எஸ்.
இவங்களோட இந்த கிராமத்து வாழ்க்கையில வந்துட்டு மாட்டுப்பொங்கல் எப்படி கொண்டாடுறோங்கிறத வந்துட்டு அடுத்தடுத்த ஷார்ட்ல பார்ப்பீங்க. ஃபர்ஸ்ட் இவங்க எல்லாரையும் குளிப்பாட்டணும். ஸோ அதுக்கான வேலைகள் இவங்க மட்டும் கிடையாது, இவங்களோட சேர்ந்து இன்னும் ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் ஒன்றா சேர்த்து குளிப்பாட்டி வாட்டர் வாஷ் எல்லாம் பண்ணிட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து இவங்களை எப்படி செலிப்ரேட் பண்றோங்கிறதையும் நீங்க பார்க்க போறீங்க. குட்டீஸுங்கெல்லாம் இப்போ வந்துட்டு தோப்புக்கு பின்பக்கம் உள்ள ஓடைக்கு போகணும்னு சொல்றாங்க. அழகான ஒரு மீன் தொட்டி இருக்கு. மீன்லாம் தெரிகிறதா?
I saw the black molly, two black.
So வந்து பாத்தீங்கன்னா இந்த இடமே எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? இந்த கூடை எதுக்கு எடுத்துட்டு போறோம்ப்பா?
நண்டு வைக்கிறதுக்கு.
நண்டு பிடிக்கவா? இன்னைக்கு நண்டு பிடிக்க போறோம் நம்ம வாய்க்கால்ல போயிட்டு. இந்த லாஸ்ட் போனதான் வந்து பாத்தீங்கன்னா வாய்க்கால் வருது, அங்கதான் போயிட்டு நண்டு பிடிக்க போறோம். ஸோ அந்த இடத்தோட கண்டினியூஷன் தான் இது. எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? இந்த பக்கம் ஒரு பெரிய ஒரு மரம் இருக்கு. இது என்ன மரம்டா ஸ்மித்திகா, ஏதாவது ஐடியா இருக்கா? எனக்கு தெரிஞ்சு புளிய மரம் தான் நினைக்கிறேன். எஸ், புளிய மரம் தான் இது. புளிய மரமா என்னன்னு தெரியல. எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க இந்த இடத்துல. எதுவுமே இல்லை, இந்த ஒரு மரம் மட்டுமே இந்த இடத்த ஆக்குபை பண்ணுது, ரெண்டு கை விரிச்ச மாதிரி. ஸோ இப்ப எனக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா வாய்க்கா. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க வந்துட்டு சொல்லுங்க, உங்களோட சின்ன வயசுல இதை போல வந்துட்டு கிராமத்துக்கு வந்துட்டு என்ன சிட்டில நம்ம இருந்திருந்தாலும் ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டு கிராமங்களுக்கு நம்ம சென்றிருப்போம்.
மரக்கிளையில் தொட்டில் கட்ட மாமரவ மெட்டு கட்ட அரண்மனைய விட்டு வந்த அங்கிராணி
அங்க உள்ள சொந்தக்காரங்களை மீட் பண்ண சென்றிருப்போம். அப்படி போறப்ப வந்து இதை போல ஓடைகள் எல்லாம் பஸ்ல போறப்ப நீங்க பாத்திருப்பீங்க, கார்ல போறப்ப பாத்திருப்பீங்க. ஆனா அங்க இறங்க முடியலன்னு ஒரு வருத்தம் இருக்கும்ல, இறங்கி பார்க்கணும்னு ஆசை இருக்கும்ல.
மரக்கிளையில் தொட்டில் மாமரவ மெட்டு கட்ட அரண்மனைய விட்டு வந்த அங்கிராணி கண்ணுறங்கு.
இப்ப அதுக்கான நேரமா நினைச்சு நீங்களும் போயிட்டு அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. அவ்வளோ அழகா இருக்கும். இயற்கையோட ஒரு என்ஜாய் தரக்கூடிய விஷயங்கள் வேற எதுவுமே இந்த உலகத்துல இல்லை. இந்த இயற்கை சான்ஸே இல்லை. அப்படியே இந்த இடத்த அப்படியே சுத்தி பாருங்களேன், ஒரு ரவுண்ட் அடிச்சு பாருங்களேன்.
கொண்டையில தங்கை வைத்து குருத்தோல பெட்டி செஞ்சு சீனி போட்டு நீ திங்க கோலமாய் கிடந்தாயோ.
மெயினா ஹாரன் சவுண்டே இல்லை. அதுக்கு காரணம் வந்து ரோட்ல இருந்து இது வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 5 கிலோமீட்டர் வந்து உள்ள இருக்கு. 5 கிலோமீட்டர் உள்ள இருக்கனால என்னன்னா சவுண்ட் பொல்யூஷன் கிடையாது, டஸ்ட் பொல்யூஷன் கிடையாது, ஏர் பொல்யூஷன் கிடையாது. இது எதுவுமே இல்லாம ஒரு நேச்சரான அந்த இயற்கையோட ஒரு வாசனையே அழகானது. எங்க பார்த்தாலும் காத்து சத்தமும் அந்த இயற்கை இலைத்தழைகளோட வாசமும் தான் இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு எத்தனை பேருக்கு கிடைக்கும்னு தெரியலங்க. ஆனா இந்த மாதிரி லைஃப் வாழ்றவங்க டெய்லி டெய்லி என்ஜாய் பண்ணுங்க. இப்ப நீங்க பாக்குறது எவ்வளவு பெரிய மரம் நான் உங்களுக்கு காட்டவா? நான் அங்க போய் காட்டுறேன். ஸோ நான் போய் நின்னாதான் உங்களுக்கு அந்த மரத்தோட சைஸ் எவ்வளவு பெருசுன்னு தெரியும். நான் எப்படி பொசுக்குன்னு இருக்கேன் பாத்தீங்களா இந்த மரத்துக்கு முன்னாடி. இந்த மரமானது அவ்வளவு பெருசு இருக்கு. இங்க பாருங்க, 1 2 3 என்ன மாதிரி வந்துட்டு ஒரு 5 பேர் இல்ல 6 பேர் சேர்ந்தாதான் இந்த மரத்தை வந்து ஃபுல்லா பிடிக்க முடியும். அதுக்கு மேல கூட ஆகலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப பெரிய மரம் மக்களே. இந்த மரத்தோட கிளைகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்கே கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 50 மீட்டரை வந்துட்டு இது கவர் பண்ணிருக்கு. அப்படியே நிழலாவே கவர் பண்ணிருக்கு. அந்த மாதிரியான ஒரு ஏரியா இது. என்னப்பா கட்டு? ஏ சூப்பர்ப்பா, உயிரோட தான் இருக்குல்ல. ஏய் கையில கடிக்காதா?
கடி லைட்டா கடிக்கும், ஆனா வலிக்காது.
தண்ணியில விடுங்க. பிடித்த மீனை மறுபடியும் தண்ணீரில் விடுகிறார். காட்டுப்பா எவ்வளவு மீன் இருக்குன்ட்டு. சூப்பர்.
எல்லாம் போயிடுச்சு.
உள்ள ஒண்ணு இருக்கு, உள்ள ஒண்ணு இருக்கு.
ஓகே, ஸோ இப்போ நம்ம இந்த இடத்துல நிறைய கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கேருந்து நம்ம கிளம்பி போயிடலாம். போயிட்டு அடுத்த இடமும் பார்க்கலாம். சுற்றி காட்டுறதுக்கு அவ்வளோ இடம் இருக்கு மக்களே, அப்படியே காட்டுவோம். எல்லாத்தையுமே இந்த வீடியோ தொகுப்புல காட்டணும்னா பெரிய வீடியோ ஆகிடும். ஸோ அதை நான் சுருக்கி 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 கொஞ்சம் கொஞ்சமாக காட்டலான்னு இருக்கேன். ஸோ அதனால வந்துட்டு அடுத்த ஸ்பாட்டுக்கு போயிடலாம். இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடும் நபர் 1, நபர் 2, நபர் 3 எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க.
வானம் எங்கும் உன் பிம்பம் மானம் கையில் சேரவில்லை. காற்றில் எங்கும் உன் வாசம் வெறும் வாசம் வாழ்க்கையில் உயிரை வேரோடு கிள்ளி என்னை செந்தில் தள்ளி எங்கே சென்றாயோ கள்ளி ஓயும் ஜீவன் ஓடும் முன்னே ஓடோடி வா. பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன். கடல் மேலொரு துளி விழுந்ததை அதை தேடி தேடி பார்த்தேன்.
ஏ
ஏய்
ஆ ஓகே.
கிட்ட போ தைரியம்.
லக்ஷனாக்கு எதுக்குமே பயப்பட மாட்டேன் லக்ஷனா. சில குட்டி குட்டி கோக்கு வைடா. இப்ப பாத்தீங்கன்னா டைம் வந்து ஒரு 4:30 ஆயிடுச்சு. நம்ம மாட்டுப்பொங்கல் வந்து ஒரு 6 o'clock படைக்க ஆரம்பிச்சிருவோம். இப்பதான் ஒரு ஒரு மாடா நாங்க குளிப்பாட்டி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். குக்கிங்லாம் ரெடி ஆயிடுச்சு எல்லாமே. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நேச்சர் பிளேஸ் வந்து காட்ட போறோம் இப்ப. அதுதான் பேக் சைட்ல இருக்க மாந்தோப்பு. இப்ப போலாமா மாந்தோப்புக்கு? வாங்க.
ஸோ பாருங்க, மாந்தோப்பு என்ட்ரன்ஸே வந்து ஒரு கேட்டோட ஸ்டார்ட் ஆகுது.
என்ட்ரானது பாத்தீங்களா செம்மையா ஒரு காத்தை நம்மள welcome பண்ணுது. இங்க பாருங்க, இங்க பசங்கெல்லாம் இருக்காங்க, எங்க அக்கா பசங்கெல்லாம் இருக்காங்க. இதெல்லாம் போட்டு விளையாடிட்டு இருக்காங்க.
இதுல இப்படி ஏறுறதா
கேம் வந்து அவங்க ஊருக்கு வந்தா குழந்தை ஆயிடுவாங்க. இது என்னடா இது ஆட்டம், கிளை உடஞ்ச போது அது குழந்தைங்க ஆடுறது. இது மட்டும் ஒரு மே மந்த் அந்த மாதிரி ஒரு மந்தா இருந்துச்சுன்னா கொலை கொலையா நிறைய மாங்காய் இருக்கும் அதுல.
லாஸ்ட்ல எப்படி இருக்கு பாத்தீங்களா, சூப்பரா.
இங்க நம்மளுக்கு நல்லா ஃப்ரீடம் இருக்குங்க, அதனால நல்லா சுத்தி பார்க்கலாம். மத்தவங்க தோப்புல போயிட்டு நம்ம சுத்தி பார்க்க முடியாது யூஸ்வலா. இது நம்மளோட அக்கா தோப்புனால, பிரதர் அண்ட் சிஸ்டர் அவங்களோட தோப்புனால நம்ம ஃப்ரீயா வந்து சுத்தி பார்க்க முடியுது. சூப்பரா இருக்கு பாருங்க.
இந்த இடத்துல வந்து ஒரு கேம்பிங் பண்ணா வேற லெவல்ல இருக்கும்ல. ரெண்டு பக்கமும் வந்து மாமரம், நடுவுல வந்து ஒரு பெரிய வழி. இதுல வந்து ஒரு லாரியே போற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கு பாருங்களேன். இங்க பாருங்க, அப்படியே எப்படி போகுது பாருங்க மாந்தோப்பு. எல்லா இடமும் சூப்பர் சூப்பரா இருக்கு. அங்கங்க மரம், நல்ல ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கும் நல்ல இடைவெளி, இப்படிதான் இருக்கணும். ஸோ ரேம் சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த சீசன் அப்போல்லாம் இங்கெல்லாம் எல்லா மரங்களிலும் வந்து மாங்காய் இருக்கும். அதை பறிக்கிறதே ஒரு அழகு, ஆனந்தம்.
இன்னும் இந்திப்தா போய் பார்க்கலாம் பாரு.
பார்க்கலாம்.
இந்த இடத்துல நிறைய பாம்புகள்லாம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே,
இயற்கை இடத்துல நம்ம இருக்கோம், அது இருக்கிற இடத்துலதான் நம்ம இருக்கோம். அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருந்துக்கணும்.
இங்க ஏதாவது பாம்புகள் வந்துச்சுன்னா உங்களுக்கு நாங்க அதை காட்டுறோம்.
நான் ஓடி போயிடுவோம்பா.
ஏமா ஓடி போறதை பத்தி ஏமா பேச காட்டணும்னு சொல்லிட்டு இருக்கேன். இதோ பாருங்கள், நீங்கள் ஆவோடு
இதுல குழந்தைங்கள விளாண்டாங்களா ஒரு வாட்டி?
இல்ல ஸ்விம்மே பண்ணாங்க. இந்த இடத்துல ஒரு பாம்பு கழட்டி போட்ட சட்டெல்லாம் இருந்துச்சு. எப்படி இருக்கு பாருங்க குட்டை, சூப்பரா இருக்குல்ல.
வேண்டாம் விடுங்க.
மாடெல்லாம் நம்ம வாக்கிங் கூட்டு போயிட்டு சூப்பரா கூட்டு வந்திருக்கோம். லைனா நிப்பாட்டுங்க அக்கா, போங்க. நேரா நிப்பாட்டுங்க. பொறுமையா போயிட்டு வாங்க. பொறுமையா பொறுமையா பொறுமையா. நம்ம கேம்ப் சூப்பரா சக்சஸ்ஃபுல்லா கூட்டிட்டு போயிட்டு.
ஹோப் நீங்க இந்த வீடியோ பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களோட மாட்டு பொங்கல் சேர்ந்து நீங்களும் செலிப்ரேட் பண்ணிருப்பீங்க.
வீடியோ ஃபுல்லா பார்த்ததுக்கு ரொம்ப thanks. So கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட், உங்களோட பழைய நினைவுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கும்னு நான் நம்புறேன்.
S, ஆக்சுவலா நாங்க சென்னையில இருந்து வந்ததே இங்க நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அது நல்லா ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. எல்லா ரிலேட்டிவ்ஸை பார்த்தது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஓகே, உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
Yeah,
Thanks for வாட்சிங்.
ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
Until then, bye from Cam.
RAM.
கேம்னு சொல்லிட்டோம்பா. Until then, bye from Cam and Ram.
பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டுக்குயிலோ மடியோடு.